வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் 126வது அதிகாரமான நிறையழிதல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். நிறையழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நிறையழிதல். குறள் 1251. காமக் கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணுத் தாழ்வீழ்த்த கதவு. காமக் கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணுத் தாழ்வீழ்த்த கதவு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நாணம் என்னும் தாழ்பால் பொருந்திய நிறை என்று சொல்லப்படும் கதவை காமமாகிய கோடாலி உடைத்து விடுகிறதே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அழிவில்லாது என்றென்றும் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் நம்முள் உள்ள கயிறை, அதாவது தொப்புளிலிருந்து ஒரு கயிறு சிர நடுவுக்கு செல்கிறது. அந்த கயிறை திறவுகோலாக்கி அதன் வழியே அன்பு என்னும் உளியை கொண்டு சிர நடுவுக்கு செல்லும் கதவை உடைத்தால் அங்கு இறைவனை காணலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அழிவில்லாது என்றென்றும் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் நம்முள் உள்ள கயிறை திறவுகோலாக்கி அதன் வழியே அன்பு என்னும் உளியை கொண்டு சிர நடுவுக்கு செல்லும் கதவை உடைத்தால் அங்கு இறைவனை காணலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.